பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா கொள்ளளவி, capacitor. Today we are going to discuss about the capacitor. கொள்ளளவிலிருந்து வர அந்த இதை சொல்ற கொள்ளளவம், கொள்ளளவி கெப்பாசிட்டர். அதை வந்து கெப்பாசிட்டன்ஸ், கொள்ளளவம். இந்த கொள்ளளவி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். லேசாக சொல்ல போனால் உங்களோட ஃபேன்ல நீங்கள் அந்த கொள்ளளவிக்கு நீங்கள் பயன்படுத்துகிற வேர்டு வந்து கண்டென்சர், அதுவும் ஒரு capacitor. Normally in the fan you are using the word condenser, but it is a capacitor. It is a capacitor. என்ன செய்தது? அந்த ஃபேனுக்குள்ள இருக்கிற வைண்டிங் இருக்குது, அதை சுழட்டுது. நம்ம மின்ன வழங்குறோம். வழங்கக்குள்ள அதாவது ஒரு உந்தத்தை கொடுக்குது, ஒரு தூண்டலை கொடுக்குது. ஃபேனை சுத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குது தூண்டலோட. அப்போ இன்டியூஸ்ட் எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், மின் இயக்க விசை என்ன செய்தது? தூண்டுது, தூண்டல் அதிகரிக்குது. ஃபேனை சுத்த வைக்குது. நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டர் இல்லாமலே ஃபேனை சுத்த வைக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு தடி எடுங்க, எடுத்து ஃபேனை போடுங்க, போட்டு தடியால் இப்படி சுற்றி விடுங்க, ஃபேன் சுற்றும் பழையபடி. அதுதான் அந்த வேலையை தான் செய்கிறது கெப்பாசிட்டர். அந்த வேலையை ஒரு ஓட்ட மோட்டர் எடுத்து பாருங்க, மேலே என்ன இருக்கும்? கெப்பாசிட்டர் இருக்கும். ஒரு மோட்டார் சுற்றி இல்லாத உம்மண்டி சத்தம் கேட்குதுன்னா கெப்பாசிட்டர் சம்திங் ராங். அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டர் நீங்கள் எடுத்து எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டில் அதிகம் இருக்கும். அது டிவியாக இருக்கட்டும், அது ரேடியோவாக இருக்கட்டும், அது கம்ப்யூட்டராக இருக்கட்டும், அது ஃபோனாக இருக்கட்டும், அது கலட்டி ப்ளூ பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? கெப்பாசிட்டர் இருக்கும், கொள்ளளவு இருக்கும், பல வடிவங்களில் இருக்கும். அதை விட ஏசி எடுத்து பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து உங்களோட ரிமோட் என்ன இருக்கும்? அந்த சர்க்கியூட்டுக்குள்ளே கொள்ளளவு இருக்கும், பல இதுகள் இருக்கும், கொள்ளளவு இருக்கும், டயோட் இருக்கும், டிரான்சிஸ்டர் இருக்கும், விளங்கானே இன்டகிரேட்டட் சர்க்கியூட், ஐசி சர்க்கியூட் இருக்கும். ஆனால் கட்டாயம் கொள்ளளவு இருந்தே ஆகும். சரி, ஒரு கொள்ளளவு இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட கொள்ளளவியல் இருக்கும். இப்போ உங்களோட புதுசாக வர ஃப்ரிட்ஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா பிசிபி என்று இருக்கு, பிரிண்டட் சர்க்கியூட் போர்டு, PCB, அதுக்குள்ளேயே என்ன இருக்கு? அந்த சர்க்கியூட்டில் கொள்ளளவி. உங்களோட ஏசியில் போர்ட் பிசிபி, இண்டோருக்குள்ளே இருக்கிற போர்ட் பிசிபி பிரிண்டட் சர்க்கியூட், அதுலேயே என்ன இருக்கு? கொள்ளளவின்றது மிகவும் முக்கியமான ஒன்று. அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே ஏற்கனவே படிக்க இந்த கொள்ளளவியில் அது ஏசி கரண்ட்டுக்கும் யூஸ் பண்ணுற, டிசி கரண்ட்டுக்கும் யூஸ் பண்ணுற. ஏசி கரண்ட்டுக்குள்ளேயும் இருக்கு, டிசி கரண்ட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணுவோம். Therefore, when we consider about the capacitor, there we are calling the capacitance. Normally, in the fan we are using the word is a conductor.
Conductor, the fan that is that motor, there is a capacitor. AC current and the DC current, both current we are using the capacitor. Normally when you are taking the refrigerator, new refrigerator, there is a board. It is called the PCB, printed circuit board. That board also have a capacitor. Mostly if you remove the split AC, there is a board. Remote, there is a board. In the board there is a transistor, capacitor, diode, IC. IC means integrated circuit. IC circuit எல்லாமே இருக்கும். அப்ப அதுல ஒரு ஆள் தானாரு கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர், இந்த கொள்ளளவு வந்து இரண்டாவது தொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று தொடர் இணைப்பு, அடுத்தது சமாந்தர இணைப்பு. தொடர் இணைப்பு பேரலல், சாரி இந்த சீரிஸ், சமாந்தர இணைப்பு பேரலல் என்கின்ற இரண்டு இணைப்புகளில் தொடுக்கப்பட்டிருக்குது. பிரிண்ட், அதாவது இந்த கொள்ளளவு. அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கொள்ளளவில சமான கொள்ளளவு தொடுக்கக்கூட சமான கொள்ளளவு அது தடைக்கு எதிர்மாறு என்று சொன்னா, தடையில R சமன் R1 plus R2 என்று சொன்னா, இங்க வந்து ஒன்றிங்கில் சி சமன் ஒன்றிங்கில் C1 சக ஒன்றிங்கில் C2. தடையில ஒன்றிங்கில் ஆர் சமன் ஒன்றிங்கில் R1 சக ஒன்றிங்கில் R2 என்று சொன்னா, இதுல என்ன சமன்? சி சமன் C1 சக C2. அது விளங்கி தானே? இப்படி பார்க்கக்குள்ள இந்த தடையினுடைய பெருமானம் கெப்பாசிட்டன்ஸ் என்ன அலகு என்று பார்த்தா உங்களுக்கு தெரியும். Farad, micro farad, nano farad, pico farad. Micro ஃபெரட்டை ஃபெரட்டா மாற 10இன் சேரால பெருக்கணும். எத்தனால? மில்லி என்று வந்தா 10இன் சய மூன்றால பெருக்கணும். அதாவது அம்பியர், மில்லி அம்பியர் அம்பியரா மாத்திரம்டா பள்ளி 10இன் சய மூன்றாலாம் பெருக்கணும். கவனம். இதை அதாவது மைக்ரோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்த என்ன வேணும்? 10இன் சய 6 மிக முக்கியம். நானோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாற 10இன் சய 1 பெருக்கணும். இதால பிக்கோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்த 10இன் சய 12ஆல பெருக்கணும். எத்தனை? 10இன் சய 12ஆல பெருக்கணும். If you are converting the milliampere to ampere, you have to multiply to the 10 to the power minus 3 milli, 10 to the power minus 3. If you are taking the microfarad, if you are going to convert the microfarad to farad, that is a multiply into 10 to the power minus 6. If it is a nanofarad, you have to multiply by the 10 to the power minus 9. If it is a picofarad, you have to multiply into the 10 to the power into minus 12. Minus 12. அப்ப விடவே எடுக்கக்குள்ள இப்ப நாங்க பார்க்க போறோம் கெப்பாசிட்டர் பார்ப்போம். இந்த கெப்பாசிட்டர்ல ரெண்டு தட்டு இருக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா ஒன்று பிளஸ் ஒன்று பிளஸ், அடுத்தது மைனஸ் என்ற தட்டு. இந்த ரெண்டு தட்டும் டி தூரத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்ற எடுப்போம் நாங்கள். டி தூரம், அந்த தட்டுகளுக்குடைய உள்ள இடைவெளி டி என்ற இடைத்தூரம் என்று எடுப்போம். If you are taking the capacitor, there is an anode and the cathode. Anode is the positive, cathode is the negative. Therefore, I am assuming this distance between the two plate, electrolytic plate, that is the D, that is a D. இதே எப்படியா இருக்கத்தக்க கெப்பாசிட்டர் எடுத்து நாம் அந்த என்ன செய்யறதுன்னு சொன்னா தொடராக இணைக்க, தொடராக இரண்டு கெப்பாசிட்டர் இணைக்க, அதே போன்று சமாந்தரமாக ரெண்டு கெப்பாசிட்டர் இணைக்க, சமாந்தரமாக இணைக்க. இது வந்து தொடர் இணைப்பு. ஐஎம்பியர் மின்னோட்டம் போகுது, இங்கே ஐஎம்பியர் மின்னோட்டம் போகுது, இங்கே ஐஎம்பியர் மின்னோட்டம் போகுது, ஐஎம்பியர் மின்னோட்டம் வருகுது. இப்படி இருக்கக்குள்ள இங்கே வந்து இதை கொள்ளளவு C1 என்று இதை C2 என்று எடுப்போம், இதையும் C1 என்று எடுப்போம், இதையும் இது வந்து தொடர், இது வந்து பேரலல். இது தடையாக இருந்திருந்தா, R சமன் R1 சக R2 என்று வரும். ஆனால் இது சமான கொள்ளளவு ஒன்றிங்கில் C சமன் ஒன்றிங்கில் C1 சக ஒன்றிங்கில் C2. இது தடையாக இருந்திருந்தா ஒன்றிங்கில் R சமன் ஒன்றிங்கில் R1 சக ஒன்றிங்கில் R2 என்று வரும். ஆனால் இங்கே கெப்பாசிட்டர்ல C Saman C1 plus C2. இதை என்னன்னு சொல்றேன், இந்த C சமான கொள்ளளவம், சமான கொள்ளளவு. அதுதான் சொன்னேன் நான் கெப்பாசிட்டர்ல. ஆகவே when we are considering about the unit for the farad, there is a microfarad, there is a nanofarad, there is a picofarad. Then you know how to convert this. Therefore, now we have, there is a parallel, capacitors are connected to the series and the parallel. But if it is a series, that is a resultant capacitance. Resultant capacitance is 1 upon C equal to 1 upon C1 plus 1 S2 C2. If it is a parallel, resultant capacitance is C equal to C1 plus C2. அதே மாதிரி இந்த இதுல பாத்தீங்கன்னா இதுல உள்ள ஏற்றம், இதை சொல்ற அதை சொல்ற வந்து இன்டியூஸ்ட், இதுல சொல்ற ஏற்றம் சார்ஜஸ், Q வந்து சார்ஜஸ் ஏற்றம். சரி, ரெண்டு போகல இன்னொரு வாய்ப்பாடு C Saman Q இங்கிள் V, C Saman Q இங்கிள் V, C Q என்ற சார்ஜஸ், V என்று சொன்னா மின்னழுத்த வேறுபாடு, voltage difference, potential difference. அதே மாதிரி இந்த ஏற்கனவே மென்ஷன் பண்ணனா, அதாவது ஒரு கெப்பாசிட்டர்ல ரெண்டு பிளேட்ஸ், எலக்ட்ரோலைட்டிக் பிளேட்ஸ், ஒன்று பாசிட்டிவ், அடுத்தது வந்து நெகட்டிவ். பாசிட்டிவ் அனோட், நெகட்டிவ் வந்து கதோட். இதுக்கிடையே உள்ள இடைத்தூரம் டி. அதோட நான் இதுக்குள்ள இடைத்தூரம் டி என்று போடுறேன். இதுல சேகரிக்கப்பட்ட ஏற்றம் Q.
இது மின்னழுத்த வேறுபாடு வி. ஏன் மின்னழுத்த வேறுபாடு வி என்று போடுறேன்னு சொன்னால் இதை எடுத்து தொடுக்கிறேன். இந்த ரெண்டு முனையிலையும் எடுத்து தொடுக்கக்குள்ள இதில் ஒரு மின்னழுத்த வேறுபாடு வரும். இந்த ரெண்டு பிளேட்டுக்கும் இதுக்கு இடையில ஒரு மின்னழுத்த வேறுபாடு. இந்த மின்னழுத்த வேறுபாடை வி என்று எடுக்கிறேன். இதில் வந்து இதில் electric field, electro magnetic field, அதை வந்து இ என்று எடுக்கிறேன். இ தூண்டப்பட்டது இ எடுத்த வேண்டாம். நான் ஒரு வாய்ப்பாடு எடுக்கிறேன். முதலாவது சி சமம் கியூ இங்கிள் we. Q என்று சொன்னால் ஏற்றம், சார்ஜஸ். We என்றது வோல்டேஜ் அல்லது பொட்டன்ஷியல் டிஃபரன்ட், வோல்ட் அல்லது பொட்டன்ஷியல் டிஃபரன்ட் என்று பார்க்கக்குள்ள இதுல இந்த சி சமம் கியூ இங்கிள் we என்றதுல இதுல எடுத்த இதுக்கு இப்படி இதன் மூலம் உங்களுக்கு தெரியும், அலகு தெரியும். என்றாலும் இந்த கியூ என்ன சாமான்? கூலோம். என்ன சாமான்? கூலோம். இது வந்து கூலோம், ரைட். We வந்து என்ன சாமான்? வோல்ட். அப்ப கூலோம் பெர் வோல்ட். அப்ப கூலோம் வோல்ட் -1 இருக்கு. என்ன சாமான்? Coulomb volt -1. அப்ப கி சி என்ன மாதிரி இருக்கும்? ஃபெரட்டா இருக்கும். விளங்கானே? கூலோம் வோல்ட் -1 இருக்கும் சிங்கிள். அதே மாதிரி இ சமன் B D, B D, C சமன் கியூ இங்கிள் we. அடுத்த இ சமன் பி இங்கிள் டி. அந்த வாய்ப்பாடு இ இங்கிள் பி இங்கிள் டியில் இ வோல்டேஜ், அது எலக்ட்ரோ இ இ சொல்ல இ இங்கிள் டி. இ சமன், அதாவது இ சமன் பி இங்கிள் டி. இந்த ஈக்குவேஷன்ல பார்த்தோம்டா இது வந்து இ. இந்த இ வந்து என்னது சமன் சொன்னா வோல்ட், டிஸ்டன்ஸ் வந்து மீட்டர். என்ன சமன்? மீட்டர். அப்ப இந்த இது வந்து அழகு வந்து வோல்ட் பெர் மீட்டர் இருக்கும். என்ன இருக்கும்? வோல்ட் மீட்டர் பெர் மீட்டர் இருக்கும். அதாவது இது மீட்டர் டி. இது வந்து வோல்ட் இருக்கணும், இது வந்து மீட்டர்ல இருக்கணும். இதுல வந்து கூலோம்ல இருக்கணும், இது வந்து என்னத்துல இருக்கணும்? வோல்ட்ல இருக்கணும். சி சமன் கியூங்கில் வி. விளங்கானே? ஆகவே இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் அதோட C7 C1 சக C2, அடுத்தது ஒன்றிங்கிள் C7 ஒன்றிங்கிள் C1 சக C2, அதோட சேர்த்து farad, micro farad, nano farad, pico farad என்றைக்கு. மைக்ரோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாற்ற எத்தனை பெருக்கணும்? எத்தனை பெருக்கணும்? எத்தனை பெருக்கணும்? மைக்ரோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாற்ற எத்தனை பெருக்கணும்? 10 6. Very good. Nano ஃபெரட்டை ஃபெரட்டா மாற்ற என்ன வேணும்?
10 சய 9 பெருக்கணும். Very good. Pico ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்த என்ன வேணும்? 10 சய 12. ஏற்றத்தின் அளவு வந்து என்னத்தில் இருக்கணும்? கூலோம். என்ன? கூலோம். விளங்கானே? அவே இது எல்லாமே நாங்கள் படிச்சிட்டோம். We already discussed. Now I am asking for you. If you want to convert it to the microfarad to farad, multiply into 10 to the power minus 6. If it is a nanofarad to farad, convert 10 to the power minus 9. If it is a picofarad, multiply to the 10 to the power minus 12. இப்போ விளங்கிதானே? ஆனா மில்லி என்று வார இடத்துல என்ன தலை பெருக்கணும்? மில்லி மீட்டர், மில்லி விளங்கானே? மில்லி என்றது மில்லி அம்பியர். அதை வந்து மாத்திரண்டா என்ன வேணும்? மில்லி 10 சய மூன்றாவது பெருக்கணும். ஹென்றி, மில்லி ஹென்றி எல்லாமே இருக்கு. விளங்க? 10 சய மூன்றாவது, அதாவது மில்லி விளங்கானே? கிராம், கிலோகிராம் விளங்கானே? அப்போ இது எல்லாம் காட்டுங்க. அப்போ micro farad, nano farad, pico farad, farad. விளங்க? அப்போ ஓகே.